போகிறோம். வாங்க, கிண்டி சிறுவர் பூங்கால போயிட்டு நிறைய வந்துட்டு விஷயம் இருக்குது. ஸோ கிட்ஸ்க்கான மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்ததை விட பார்த்தீங்கன்னா கிண்டி சிறுவர் பூங்கா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நிறைய மானு, ஸோ நிறைய இருக்குது. முதலை, ஆமை, எக்கச்சக்கமான கிளி, குரங்கு, ஸோ எல்லாமே இந்த வீடியோஸில் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஆமை தாங்க. ஸோ ஆமைகள் இருப்பிடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நீந்தி வருது. ஸோ இதில் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கே. ஸோ ஆமைகள் இருப்பிடம் நம்ம முடிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பாம்பு. ஸோ எல்லா பாம்பு வெரைட்டியும் வச்சுருக்காங்க. மலைப்பாம்பு, நாட்டு பாம்பு, நல்ல பாம்பு, அப்புறம் வந்து பாம்பில் இருக்க எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. கட்டி விரியான் நம்மளுக்கு வந்துட்டு தெரியாது மோஸ்ட்லி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய இருக்குது. எனக்குமே அவ்வளோ தெரியாது இந்த அளவுக்கு வெரைட்டி ஆஃப் பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாம்புலாம் நேரில் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, பார்த்தோன்னா சல்லுன்னு போயிடும், நம்ம பயந்துட்டு வந்துடுவோம். ஸோ இங்கே போனீங்கன்னா பொறுமையாக நின்று அது எப்படி இருக்குது அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸ்டில் எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, பட் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் நல்லா கிட்ட பார்த்ததில்ல, பாம்பெல்லாம் போய் நம்ம கிட்ட பார்ப்போமா? ஆனால் இதில் போய் பார்க்கலாங்க. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா பாம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பாருங்கள். அப்போ தானே நம்மளை பாம்பு கடிச்சாலும் இந்த பாம்பு கடிச்சிச்சின்னு சொல்ல முடியும். அதுக்காக யாரையும் பாம்பு கடிக்கணும்னு சொல்ல மாட்டேன். ஸோ வில்லேஜ்லலாம் நாங்கள் நிறைய பாம்பு பார்த்துருக்கேன். இருந்தாலும் கிட்ட இந்த அளவுக்கு க்ளோஸ்அப்பில் பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் முதல்ல. ஸோ இந்த ஒரு முதல்ல மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சு, மற்றதெல்லாம் நல்லா சாப்பிட்டு தூங்கிடுச்சு போல். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துலேயே தான் அசைஞ்சிட்டே இருந்துச்சு, வேறு இடத்துக்கு மூவ் ஆகவே இல்லை. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், இந்த ஒரு இடத்துலேயே தான் அசைஞ்சிட்டே இருந்துச்சு. வாத்துக்கு அவ்வளோ நிறையா இருக்குங்க, செம்ம வெரைட்டி. இது வந்து மஞ்சள் மூக்கு நாரை சம்திங் அந்த போட்டிருந்தாங்க அந்த போர்டில். சூப்பராக இருந்துச்சு. அதில் பெருசாக ஒன்று இருந்தது பாருங்க, நல்லா மூக்கெல்லாம் பயங்கர நீட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இன்னும் இவ்வளோ பெரிய நீட் இருக்குமா வாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்களே பாருங்க, நல்லா க்ளோஸ்அப் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கிரில் அந்த மாதிரி இந்த வேலியெல்லாம் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக வந்து க்ளோஸ்அப்பில் காட்ட முடியல. ஸோ அதனால தான் குட்டியாக சந்துக்குள்ளெல்லாம் போயிட்டு கேமரா வச்சு எடுத்திருக்கோம்.
அதுக்கப்புறம் கிட்ஸ் ப்ளே ஏரியா. இது வந்து கிட்ஸ் நீங்கள் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா ஜாலியாக கிட்ஸ் வச்சுட்டு விளையாடிட்டே இருக்கலாம். ஸோ டைம் போகிறதே தெரியாது. மார்னிங் நைன் ஏஎம்லேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இது ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கிட்ஸ் மார்னிங் கூப்பிட்டு போனீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ நிறைய இடம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு இடமா உட்காந்துட்டு ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முயல் கஃபேன்னு சொல்லிட்டு ஒரு கஃபே இருக்குது. ஸோ அங்கே கூட போயிட்டு ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எல்லாமே குடிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபுட் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு. ஸோ குழந்தைங்கள கூட்டிகிட்டு நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு போங்க. இங்கே வந்து நிறைய இருக்குது. ஸோ குட்டி பசங்கள்லாம் நின்றுட்டு நிறைய கூப்பிட்டுட்டே இருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் முயல் கஃபே முடிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ரெண்டு அழகான யானை சிலை இருக்குது. ஸோ நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னே சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்ம வந்துட்டு க்ரீனிஷாக சுற்றி சுற்றி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். முன்னாடி இந்த அளவுக்கு இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ தான் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஈமோ கோழி ஈமோ கோழி. ஸோ அந்த கோழி தான் நிறைய நீங்கள் அங்கே போட்டிருந்தீங்கன்னா போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு நிறைய அந்த ஃபுட்டேஜ் அந்த இது படம் போட்டிருப்பாங்க. அந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கோழி, இது எப்படிப்பட்டது, இது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றத வந்து போட்டிருப்பாங்க. இதுக்கு ஏதோ சம்திங் மூணு செரிமான வயிறு என்னமோ சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு நீங்கள் ஒவ்வொரு பிளேஸ்க்கும் போயிட்டு நீங்கள் பார்க்குறச்ச வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அழகாக வந்துட்டு அதில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நம்ம அதை படிச்சுட்டு அதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது நம்ம நாட்டு குரங்கு தான். ஸோ நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதை பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கறதுக்கு வெயிட் நம்ம அங்கே நின்று சேட்டை பண்ணுறதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் போனாலுமே எக்ஸைட்டடாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட வந்துட்டு ஸோ உங்களுக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ இது வந்து ஆமைகள் வீடு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அழகாக ஒரு வீடு இருந்தது அதுகளுக்கு. ஆனால் வெளியில தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு மாதிரி ஓடெல்லாம் மூடிட்டா அமைதியாக இருந்தது. ஸோ நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ என்னுடைய வீடியோலாம் மொத்தமாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேரில் கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது கிண்டி சிறுவர் பூங்கா. ஸோ மறக்காமல் உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போங்க, வயசானவங்களையும் கூட்டிகிட்டு போங்க. சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துக்கு போனாலே நல்லா சில்லுன்னு நல்ல ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஃபீலே வேறு மாதிரி இருந்தது. ஸோ லாஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி தான் ஃபஸ்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணும் மான். நிறைய மான் இருக்குது. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ கண்ணாடி பேசஸில் கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக தெரியுது. அதனால் பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் இதை பார்த்துட்டே இருந்தோம். ஏன்னா அது அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறது ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய மான் இருந்துச்சு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி நல்லா சூப்பராக பார்த்துட்டே இருந்தோம். ஸோ நீங்களும் மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிண்டி சிறுவர் பூங்கா போயிட்டு நல்லா ஹாயாக சுற்றி பாருங்கள், ஜாலியாக இருக்கும், நல்லா மைண்டுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்கே போக போறோம்னா கிண்டி சிறுவர் பூங்கா தான் போக போகிறோம். வாங்க கிண்டி சிறுவர் பூங்கால போயிட்டு நிறைய வந்துட்டு விஷயம் இருக்குது. ஸோ கிட்ஸ்க்கான மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்ததை விட பார்த்தீங்கன்னா கிண்டி சிறுவர் பூங்கா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நிறைய மானு, ஸோ நிறைய இருக்குது, முதலை, ஆமை, எக்கச்சக்கமான கிளி, குரங்கு, ஸோ எல்லாமே இந்த வீடியோஸில் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஆமை தாங்க. ஸோ ஆமைகள் இருப்பிடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நீந்தி வருது. ஸோ இதில் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கே. ஸோ ஆமைகள் இருப்பிடம் நம்ம முடிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பாம்பு. ஸோ எல்லா பாம்பு வெரைட்டியும் வச்சுருக்காங்க. மலைப்பாம்பு, நாட்டு பாம்பு, நல்ல பாம்பு, அப்புறம் வந்து பாம்பில் இருக்க எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. கட்டி விரியான் நம்மளுக்கு வந்துட்டு தெரியாது மோஸ்ட்லி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது, நிறைய இருக்குது. எனக்குமே அவ்வளோ தெரியாது இந்த அளவுக்கு வெரைட்டி ஆஃப் பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாம்புலாம் நேரில் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பார்த்தோன்னா சல்லுன்னு போயிடும், நம்ம பயந்துட்டு வந்துடுவோம். ஸோ இங்கே போனீங்கன்னா பொறுமையாக நின்று அது எப்படி இருக்குது அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸ்டில் எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, பட் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் நல்லா கிட்ட பார்த்ததில்ல, பாம்பெல்லாம் போய் நம்ம கிட்ட பார்ப்போமா, ஆனால் இதில் போய் பார்க்கலாங்க. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா பாம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பாருங்கள். அப்போ தானே நம்மளை பாம்பு கடிச்சாலும் இந்த பாம்பு கடிச்சிச்சின்னு சொல்ல முடியும். அதுக்காக யாரையும் பாம்பு கடிக்கணும்னு சொல்ல மாட்டேன். ஸோ வில்லேஜ்லலாம் நாங்கள் நிறைய பாம்பு பார்த்துருக்கேன், இருந்தாலும் கிட்ட இந்த அளவுக்கு க்ளோஸ்அப்பில் பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் முதல்ல. ஸோ இந்த ஒரு முதல்ல மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சு, மற்றதெல்லாம் நல்லா சாப்பிட்டு தூங்கிடுச்சு போல். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துலேயே தான் அசைஞ்சிட்டே இருந்துச்சு, வேறு இடத்துக்கு மூவ் ஆகவே இல்லை. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், இந்த ஒரு இடத்துலேயே தான் அசைஞ்சிட்டே இருந்துச்சு. வாத்துக்கு அவ்வளோ நிறையா இருக்குங்க, செம்ம வெரைட்டி. இது வந்து மஞ்சள் மூக்கு நாரை சம்திங் அந்த போட்டிருந்தாங்க அந்த போர்டில், சூப்பராக இருந்துச்சு. அதில் பெருசாக ஒன்று வந்தது பாருங்க, நல்ல மூக்கெல்லாம் பயங்கர நீட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இன்னும் இவ்வளோ பெரிய நீட் இருக்குமா வாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்களே பாருங்க, நல்லா க்ளோஸ்அப் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கிரில் அந்த மாதிரி இந்த வேலியெல்லாம் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக வந்து க்ளோஸ்அப்பில் காட்ட முடியல. ஸோ அதனால தான் குட்டியாக சந்துக்குள்ளெல்லாம் போயிட்டு கேமரா வச்சு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கிட்ஸ் ப்ளே ஏரியா. இது வந்து கிட்ஸ் நீங்கள் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா ஜாலியாக கிட்ஸ் வச்சுட்டு விளையாடிட்டே இருக்கலாம். ஸோ டைம் போகிறதே தெரியாது. மார்னிங் நைன் ஏஎம்லேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இது ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கிட்ஸ் மார்னிங் கூப்பிட்டு போனீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ நிறைய இடம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு இடமும் உட்காந்துட்டு ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முயல் கஃபேன்னு சொல்லிட்டு ஒரு கஃபே இருக்குது. ஸோ அங்கே கூட போயிட்டு ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எல்லாமே குடிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபுட் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு. ஸோ குழந்தைங்கள கூட்டிகிட்டு நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு போங்க. இங்கே வந்து நிறைய இருக்குது. ஸோ குட்டி பசங்கள்லாம் நின்றுட்டு நிறைய கூப்பிட்டுட்டே இருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் முயல் கஃபே முடிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ரெண்டு அழகான யானை சிலை இருக்குது. ஸோ நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னே சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்ம வந்துட்டு க்ரீனிஷாக சுற்றி சுற்றி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். முன்னாடி இந்த அளவுக்கு இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ தான் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஈமோ கோழி ஈமோ கோழி. ஸோ அந்த கோழி தான் நிறைய நீங்கள் அங்கே போட்டிருந்தீங்கன்னா போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு நிறைய அந்த ஃபுட்டேஜ் அந்த இது படம் போட்டிருப்பாங்க. அந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கோழி, இது எப்படிப்பட்டது, இது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றத வந்து போட்டிருப்பாங்க. இதுக்கு ஏதோ சம்திங் மூணு செரிமான வயிறு என்னமோ சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு நீங்கள் ஒவ்வொரு பிளேஸ்க்கும் போயிட்டு நீங்கள் பார்க்குறச்ச வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அழகாக வந்துட்டு அதில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நம்ம அதை படிச்சுட்டு அதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது நம்ம நாட்டு குரங்கு தான். ஸோ நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதை பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கறதுக்கு வெயிட் நம்ம அங்கே நின்று சேட்டை பண்ணுறதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் போனாலுமே எக்ஸைட்டடாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட வந்துட்டு ஸோ உங்களுக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ இது வந்து ஆமைகள் வீடு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அழகாக ஒரு வீடு இருந்தது அதுகளுக்கு. ஆனால் வெளியில தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு மாதிரி ஓடெல்லாம் மூடிட்டா அமைதியாக இருந்தது. ஸோ நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ என்னுடைய வீடியோலாம் மொத்தமாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேரில் கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது கிண்டி சிறுவர் பூங்கா. ஸோ மறக்காமல் உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போங்க, வயசானவங்களையும் கூட்டிகிட்டு போங்க. சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துக்கு போனாலே நல்லா சில்லுன்னு நல்ல ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஃபீலே வேறு மாதிரி இருந்தது. ஸோ லாஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி தான் ஃபஸ்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணும் மான். நிறைய மான் இருக்குது. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ கண்ணாடி பேசஸில் கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக தெரியுது.
அதனால் பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் இதை பார்த்துட்டே இருந்தோம். ஏன்னா அது அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறது ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய மான் இருந்துச்சு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி நல்லா சூப்பராக பார்த்துட்டே இருந்தோம். ஸோ நீங்களும் மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிண்டி சிறுவர் பூங்கா போயிட்டு நல்லா ஹாயாக சுற்றி பாருங்கள். ஜாலியாக இருக்கும், நல்லா மைண்டுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா கிண்டி சிறுவர் பூங்கா தான் போக போகிறோம். வாங்க கிண்டி சிறுவர் பூங்காவில் போயிட்டு நிறைய வந்துட்டு விஷயம் இருக்குது. ஸோ கிட்ஸ்க்கான மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. முன்னே இருந்ததை விட பார்த்தீங்கன்னா கிண்டி சிறுவர் பூங்கா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நிறைய மானு, ஸோ நிறைய இருக்குது. முதலை, ஆமை, எக்கச்சக்கமான கிளி, குரங்கு, ஸோ எல்லாமே இந்த வீடியோஸில் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஆமை தாங்க. ஸோ ஆமைகள் இருப்பிடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நீந்தி வருது. ஸோ இதில் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கே. ஸோ ஆமைகள் இருப்பிடம் நம்ம முடிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பாம்பு. ஸோ எல்லா பாம்பு வெரைட்டியும் வச்சுருக்காங்க. மலைப்பாம்பு, நாட்டு பாம்பு, நல்ல பாம்பு, அப்புறம் வந்து பாம்பில் இருக்க எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. கட்டி விரியான் நம்மளுக்கு வந்துட்டு தெரியாது மோஸ்ட்லி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய இருக்குது. எனக்குமே அவ்வளோ தெரியாது இந்த அளவுக்கு வெரைட்டி ஆஃப் பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாம்புலாம் நேரில் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்த்தோன்னா சல்லுன்னு போயிடும், நம்ம பயந்துட்டு வந்துடுவோம். ஸோ இங்கே போனீங்கன்னா பொறுமையாக நின்று அது எப்படி இருக்குது அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸ்டில் எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. பட் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் நல்லா கிட்ட பார்த்ததில்ல, பாம்பெல்லாம் போய் நம்ம கிட்ட பார்ப்போமா? ஆனால் இதில் போய் பார்க்கலாங்க. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா பாம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பாருங்கள். அப்போ தானே நம்மளை பாம்பு கடிச்சாலும் இந்த பாம்பு கடிச்சிச்சின்னு சொல்ல முடியும். அதுக்காக யாரையும் பாம்பு